என்னங்க திடீர்னு கார்டனுக்கு வர சொல்லியிருக்கீங்க?
அதுவா பூமாரி, உனக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ், அதுக்கு தான் இங்க வர சொன்னேன்.
சர்ப்ரைஸா? என்னங்க அது?
தோ நான் கையில வச்சிருக்கல, இதுதான் உன்னுடைய சர்ப்ரைஸ்.
ஐ, புடவை! புடவை வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
கிடையாது கிடையாது, இது புடவை இல்ல.
என்னது, இது புடவை இல்லையா? இல்லையே, பார்க்க புடவை பாக்ஸ் மாதிரி தான் இருக்கு. புடவை இல்லைன்னா இது வேற என்னங்க?
இது புடவை இல்ல, ஆனா புடவை மாதிரி. உனக்கு நான் ஆஃப் சாரி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னங்க காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் யாராச்சும் ஆஃப் சாரி கட்டுவாங்களா?
ஏன் ஏன் கட்டக்கூடாது? நீ ஆஃப் சாரி கட்டினா எப்படி இருப்பேன்னு யோசிச்சு பார்த்தேன். ரொம்ப அழகா இருந்த. ஆனா நான் தான் உன்னை ஆஃப் சாரில பார்த்ததே இல்லைல்ல. அதுக்கு தான் இப்போ உன் உன்கிட்ட ஆஃப் சாரி கட்ட வச்சு உன்னை பார்த்து ரசிக்கணும்னு ஆசையா இருந்துச்சு. அதுக்கு தான் உன்கிட்ட எப்படி ஆஃப் சாரி இப்போ இருக்காது, அதுக்கு தான் நானே வாங்கிட்டு வந்துட்டேன்.
இல்லைங்க, இப்போ போய் நான் ஆஃப் சாரி கட்டினாக்கா பார்க்குறவங்க எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் நான் ஆஃப் சாரியில் ரொம்ப இன்னும் குண்டா தெரிவேன். எல்லாரும் என்னை கேலி கிண்டல் பண்ணுவாங்க. வேண்டாங்க.
யாரு யாரு உன்னை கிண்டல் பண்ண போறா? என்ன தவிர என் பொண்டாட்டி யாரு எதை சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். உன்னை கிண்டலா இருந்தாலும் நான் தான் பண்ணணும், உன்னை கொஞ்சறதா இருந்தாலும் நான் தான் பண்ணணும்.
போங்க, உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் விளையாட்டு அதிகமாகிடுச்சு.
என்ன சுரேகா, உனக்காக நான் ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்தேன், எனக்காக ஒரு வாட்டி போடக்கூடாதா?
சாரிங்க, இந்த ஒரு விஷயத்துல மட்டும் என்னை மன்னிச்சிடுங்க. நீங்க வேற என்ன செய்ய சொன்னாலும் நான் செய்வேன் உங்களுக்காக. ஆனா இதை மட்டும் செய்ய சொல்லாதீங்க. ஏன்னா என் சைஸுக்கு ஆஃப் சாரி பத்தாதுங்க.
போ சுரேகா, உனக்காக எவ்வளோ ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்தேன், ஆனா நீ தான் கட்டவே முடியாதுன்னு சொல்லிட்ட. சரி இந்தா இதை புடி, இது நான் உனக்காக வாங்கிட்டு வந்தது. நீ கட்டினாலும் பரவாயில்ல, கட்டாட்டாலும் பரவாயில்ல, உன் இஷ்டம். இந்த புடி இதை.
அதுக்கப்புறம் சுந்தர் வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை சுரேகா கிட்ட கொடுத்துட்டு அங்கேருந்து போயிட்டான். அதுக்கப்புறம் சுரேகா இப்படி யோசிச்சுக்கிட்டா.
ச்சே, அவரு நமக்காக பார்த்து பார்த்து ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்தாரு. ஆனா அவர் ஆசையை நம்மளால தான் நிறைவேற்ற வைக்க முடியல. அவருக்கு நான் அழகழகா ட்ரெஸ் போட்டால் ரொம்ப பிடிக்கும். அவர் ஆசையை நிறைவேற்றுறதுக்காக ஆச்சு நான் இனிமேல் எக்ஸசைஸ் பண்ணி சீக்கிரமாக என் உடம்ப குறைச்சி அவர் ஆசைப்பட்ட மாதிரி எல்லா ட்ரெஸ்ஸையும் போட்டு காட்ட போகிறேன்.
அப்படின்னு சுரேகா தான் மனசுல நினச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ள போனா. சுந்தரும் சுரேகாவும் பேசுனது எல்லாத்தையும் பிரீத்தி கார்டன்ல ஒரு ஓரமா நின்று கேட்டுட்டு இருந்தா. சுரேகா அங்கிருந்து போனதுக்கப்புறம் பிரீத்தி தன் மனசுல இப்படி நினச்சிக்கிட்டா.
இந்த சுந்தர் ஆள் வளர்ந்த அளவுக்கு அறிவே வர வளரவே இல்லை, சரியான முட்டாள். சுந்தரு தன் மனசுல அவ பொண்டாட்டி ஒரு பெரிய ஐஸ்வர்யா ராய் நினைச்சிட்டு இருக்கான் போல இருக்கு. இல்லைன்னா அவ போய் எங்கன்னா ஆஃப் சாரி கட்ட முடியுமா? அவளும் அவ உடம்பும் அவ குண்டும் அப்படி இருக்கிறவ போய் ஆஃப் சாரி கட்டணும்னு இவன் ஆசைப்பட்டிருக்கானே, இவனுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? இதுதான் நமக்கு கிடைச்ச சரியான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கணும். சுந்தர் ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்து சுரேகாக்கு ட்ரெஸ்ஸை கொடுத்து இந்த ஆஃப் சாரியை கட்டிட்டு வான்னு சொன்னதுக்கு அவள் கட்ட மாட்டேன்னு கண்டிஷனாக சொல்லிட்டா. அதனால அவன் ரொம்ப அப்செட் ஆயிட்டான். சுந்தருக்கு ஏற்கனவே ஆஃப் சாரி ட்ரெடிஷ்னல்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம கிட்ட கூட எத்தனை வாட்டி கெஞ்சிருக்கான் புடவை கட்டிக்க ஆஃப் சாரி கட்டிக்கன்னு. ஆனால் இந்த டைமை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணி இப்போ நான் ஆஃப் சாரி கட்டிக்கிட்டு அழகாக ரெடியாகி அவன் முன்னாடி போய் நின்னனா அவன் நாய்க்குட்டி வாலாட்டிட்டு வர மாதிரி என் பின்னாடியே வந்துடுவான். இப்போ நமக்கு கிடைச்சிருக்க இந்த வாய்ப்பை நம்ம தவற விடவே கூடாது. சீக்கிரமாக போய் சூப்பராக ரெடியாகி அவன் முன்னாடி வந்து நிற்கணும். அப்புறம் எதுக்கு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிட்டு சீக்கிரமாக போய் ரெடி ஆகலாம்
அப்படின்னு பிரீத்தி தன் மனசுல நினச்சிக்கிட்டு அங்கேருந்து ரெடியாக கிளம்பிட்டா. உடனே போய் பிரீத்தி அழகா ஒரு ஆஃப் சரியை கட்டிக்கிட்டு வந்து நின்னா. வந்ததுக்கப்புறம் பிரீத்தி தன் மனசுல இப்படி நினச்சிக்கிட்டா.
பா பிரீத்தி, உன்னை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லடி. ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டாலும் செம்மையாக இருப்ப, மாடல் ட்ரெஸ் போட்டாலும் செம்மையாக இருப்ப. உன்ன மாதிரி ஒரு அழகி இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. உனக்கு நிகரு நீ தான். எவ்வளோ அழகாக ரெடியாக இருக்க. இதில் ஒரு ரீமார்க் இருக்க மாதிரி இந்த தலையில் கட்டியிருக்க கட்டு தான் நல்லா இல்லை. இப்போ என்ன பண்ண முடியும்? இவனை ஏமாத்துறதுக்கு இந்த தலையில் கட்டு ஒன்று தான் கரெக்டு. இந்த கட்டே இல்லைன்னா என்னை வீட்டை விட்டு எப்போவோ விரட்டிடுவான். சரி சரி, சுந்தர் இந்த பக்கம் தான் வந்துட்டுருக்கான். இந்த நேரத்துக்கு கரெக்டாக அன்பா பாசமாக அழகாக அவன்கிட்ட பேசி அவன் அப்படியே மயக்கிறேன்.
பிரீத்தி மனசுல நினைச்சிட்டு இருக்கிறப்பவே சுந்தர் அங்க வந்தான்.
சுந்தர்,
சொல்லு பிரீத்தி.
என்ன அவன் முன்னாடி நான் இவ்வளோ அழகாக ஆஃப் சாரி கட்டிக்கிட்டு ரெடியாகி வந்து நிற்கிறேன், ஆனால் என்ன கண்டுக்காத மாதிரி கேஷுவலாக பேசுகிறான் என்கிட்ட. அது வந்து ஆமாம் சுந்தர், ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சே, இன்னும் கிளம்பலையா நீ?
பிரீத்தி, இன்னைக்கு சண்டே, நான் எதுக்கு இன்னைக்கு ஆபீஸ் போக போறேன்?
ஓ அட ஆமால, இன்னைக்கு சண்டே. நான் வீட்லயே இருக்கல, அதனால என்ன கிழமை என்ன நாள் டேட்டு ஒன்றும் தெரியல எனக்கு. சுந்தர், என்கிட்ட உனக்கு ஏதாச்சும் வித்தியாசம் தெரியுது?
வித்தியாசமா? ம் தெரியுது தெரியுது.
அப்பாடா, நம்ம நினைச்ச மாதிரியே அவன் நம்மள கவனிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்ப நம்மள இதுக்கு மேல புகழ்ந்து தள்ள போறான். அப்படியா? என்கிட்ட இப்போ உனக்கு என்ன வித்தியாசம் தெரியுது சொல்லு?
அதுவா, இதுக்கு முன்னாடி கொஞ்சம் டல்லா இருந்த, உடம்பு சரியாம. இப்போ உனக்கு கொஞ்சம் ரெக்கவர் ஆயிருந்தனால நல்லா ஃப்ரீயா பேசிட்டு ஃப்ரீயா நடக்கிற, வேற ஒண்ணும் இல்ல.
என்ன சுந்தர், நான் என்ன கேக்குறேன், நீ என்ன சொல்ற? இதுதான் நீ கவனிச்சியா என்கிட்ட?
ஆமா, வேற என்ன கவனிக்கணும்? எனக்கு ஒண்ணும் புரியலையே நீ என்ன சொல்றேன்னு.
ஐயோ போ சுந்தர், உனக்காக நான் இவ்வளோ ஆசையா அழகா ரெடியாகி வந்து நிக்கிறேன் ஆஃப் சாரி கட்டிக்கிட்டு, இதை சொல்லாம வேற என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க.
என்னது, எனக்காக ஆஃப் சாரி கட்டிட்டு இருக்கியா? எனக்காக நீ எதுக்கு ஆஃப் சாரி கட்டுற? அதுவும் என்னையே வந்து கேக்குற, எப்படி இருக்கு நீ என்கிட்ட?
ஐயோ என்ன இவன் திடீர்னு இவ்வளோ சீரியஸ் ஆயிட்டானே. ஐயோ அவன் அப்படியே கூல் பண்ணு கூல் பண்ணு. ஆ அது ஒன்றும் இல்லை சுந்தர், தப்பா கேட்கல. இன்னைக்கு எப்பவுமே மாடர்ன் ட்ரெஸ் போட்டிருப்பேன், இன்னைக்கு புதுசாக ஆஃப் சாரி கட்டியிருக்கானே, அதில் நான் எப்படி இருக்கேன்னு தான் கேட்க வந்தேன்.
இங்க பாரு பிரீத்தி, நீ மாடர்ன் ட்ரெஸ் போட்டிருந்தாலும் நோ ப்ராப்ளம், ஆஃப் சாரி கட்டினாலும் நோ ப்ராப்ளம். நீ வந்து என்கிட்ட எல்லாம் உன் ஒப்பீனியன் கேட்கணும்னு அவசியமே இல்லை. உன் இஷ்டம். நீ இங்க இருக்கிற வரைக்கும் உன் வீடா நினைச்சு நீ எப்படி வேணா இருக்கலாம். நான் எப்படி இருக்கேன், நான் எப்படி இருக்கணும்னு நீ யார் டிசிஷனும் கேட்க தேவையில்ல, சரியா? இங்கே பாரு, இன்னொரு விஷயம். நீ இந்த மாதிரி அழகழகா ட்ரெஸ் பண்ணிட்டு என் முன்னாடி வந்தினா, இதுக்கு முன்னாடி நீ உன் அழகை பார்த்து நான் விழுந்து உன் பின்னாடியே ஓடி வந்தேன் பாரு, அந்த மாதிரி எல்லாம் திரும்ப உன் பின்னாடி வந்துடும் மட்டும் நினைச்சுக்காத. அது வேற சுந்தர், இப்ப இருக்கிறது வேற சுந்தர். வந்தோமா, உடம்பு நல்லாச்சா பார்த்தோமா, கிளம்பி போகணுமான்னு இருக்கணும், சரியா?
ம் சரி சரி.
அப்படின்னு சுந்தர் சுரேகா கிட்ட ரொம்ப கோவமா பேசினான். இப்படி பிரீத்தி போட்ட பிளானு ஊத்திக்கிச்சு. சுந்தர் பிரீத்தியை பார்த்துட்டு அவ அழகுல மயங்கி அவளை புகழ்ந்து தள்ளுவான்னு நினச்சி பிரீத்தி ரெடியாகி வந்து நின்னான். ஆனா இங்க பிரீத்திய ஃபுல்லா திட்டி தீத்தான் சுந்தர். இதுக்கப்புறம் பிரீத்தி போகிற பிளானு ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையா? அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.